சேர்க்கறாங்க தெரியுமா? ஃபீஸ் கட்டுறாங்க தெரியுமா? It is so poor. ரெண்டு பேர் சம்பாதிக்கிறாங்க, ஒரே ஒரு குழந்தை. அந்த குழந்தைய வந்து ஸ்கூல்ல சேர்க்கணும்னு போறாங்க. எப்படி சேர்க்கறாங்க தெரியுமா? ஃபீஸ் கட்டுறாங்க தெரியுமா? கடன் வாங்கி ஃபீஸ் கட்டுறாங்க. கடன் வாங்கி. ஏன்னு கேட்டா, என் பிள்ளை ஐசிஎஸ்சியில படிக்கணும், என் பிள்ளை இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கணும். எப்ப நீ லோக்கல் தானே, நீ லோக்கல் தானே, உனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல காசு இருந்தா போய் சேர்ந்துக்கோ, நீ எதுக்கு போய் அப்படி அதை கடன் வாங்கி பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. அதனால சின்ன வயதுல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பயங்கர சண்டை. எதுக்கு ஏத்துனா, போன மாசம் நீ வாடகை கட்டுவேன்னு நினைச்சேன், நீ கட்டா முட்டை, இப்படி பிரிச்சுக்கிறாங்க. நீ வாடகையை கட்டு, நான் இதை கட்டுறேன், நீ இந்த மாசம் கட்டு, நான் அடுத்த மாசம் கட்டுறேன். இப்படி ரெண்டு பேருக்குள்ள பாத்தீங்கன்னா சலசலப்பு. எங்க மணி மேட்டர்ஸ்ல பெரிய பிரச்சனைகள் உருவாகி குடும்பங்களை பிரிஞ்சு போகிற அளவுக்கு பிரச்சனை. எவ்வளவு பயங்கரம் தெரியுமாங்க?